Velvel Muruga, Vetrivel Muruga. என் அன்பு தங்கமே, நீ பிறந்த தேதியை தொட்டு உன்னை பற்றி தெரிந்து கொள்ளத்தானே வந்திருக்கின்றாய். உன் அப்பா நான் சொல்கின்றேன், இதை முழுவதுமாக கேள் தங்கமே. உன்னுடைய குணம் இலகுவாக இருக்கையினால்தான் நீ இந்த அளவிற்கு வாழ்க்கையில் ஏமாந்து இருக்கின்றாயோ என்ற எண்ணம் அடிக்கடி உனக்குள்ளே தோன்றுகின்றதா? நாம் அனைவர் போலவே புத்திசாலி கம்மியாக இருக்கின்றோமோ, இரக்க குணம் அதிகமாக இருக்கின்றதோ, உதவி என்று யாராவது வந்தால் உடனே முடிந்தவரை என்னால் உதவிகளை செய்வதால் தான் எளிதாக ஏமாந்து நிற்கின்றோனோ, இப்படி துரோகங்களையும் ஏமாற்றத்தையும் மட்டுமே என்னுடைய வாழ்க்கையில் நான் பரிசாக வைத்திருக்கின்றேன். இதற்காகவா இத்தனை நாட்களாக என்னை படைத்தீர்கள், என்னை உயிரோடு வைத்திருக்கிறீர்கள் என்று உன் அப்பா என்னை பார்த்து நீ கேட்பது எனக்கு புரிகின்றது தங்கமே. எப்பொழுதும் விட்டு கொடுப்பவர் கெட்டு போவதில்லை. கஷ்டப்படுவது போல இருந்தாலும் நிச்சயம் அவர்களுடைய உயரம் தொடங்கும், அவர்கள் உயர்ந்து நிற்பார்கள். நீ இப்பொழுது சரிந்து விட்டாய் என்று நினைத்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் உன்னுடைய சறுக்கலில்தான் உன்னுடைய வெற்றி தெரிய போகின்றது. இனி உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக நீ வெற்றி பெறுவாய். பல தோல்விகள், கஷ்டங்கள், பிரச்சனைகள், துன்பங்கள் என அனைத்தையும் பாடமாக வைத்துக்கொண்டு இனி உனக்கு இன்பத்தையும் மகிழ்ச்சியையும் மட்டுமே தரப்போகின்றேன். மற்றவர்களுக்காகவே எப்பொழுதும் யோசனை செய்த நீ இனி உனக்காக யோசிக்க ஆரம்பிப்பாய். அந்த யோசனையில் உன் வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைவாய். என் பிள்ளையான நீ உயர்ந்த இடத்திற்கு செல்வதை பார்க்கவே உன் அப்பா நானும் இங்கு காத்திருக்கின்றேன். நிச்சயம் உன் வாழ்வு மாறும். நீ எப்பொழுது எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற விஷயங்கள் நடக்க தொடங்கும். நல்ல நேரம் உன் வாழ்க்கையில் ஆரம்பித்து விட்டது. கெட்ட நேரம் அடியோடு முடிந்து விட்டது. இனி நீ எடுத்து வைக்கும் எல்லா முயற்சிகளிலும் மாபெரும் வெற்றி காண்பாய். உன்னை ஏளனமாக பேசியவர்கள், உன்னை பார்த்து நகைத்தவர்கள் அனைவரும் வியக்கும் வண்ணம் உன்னுடைய வாழ்க்கையில் நீ மேலோங்கி நிற்பாய். நீ வீழ்ந்து விடுவாய் என்று காத்திருப்பவர்களின் மத்தியில் நீ உயர்ந்து நிற்கும் பொழுது அவர்களுடைய உண்மையான குணம் உனக்கு புரியும். சிலரின் உண்மையான முகத்திரை உனக்கு தெரிய போகின்றது. போலியான வேஷங்களை போட்டுக்கொண்டு உன்னிடத்தில் நல்லவர் போல நடித்து கொண்டிருப்பவர்களின் வேஷம் களைய போகின்றது. உண்மை தன்மையை ஆராயும் பக்குவம் உன்னிடத்தில் வரப்போகின்றது. நீ வாழ்க்கையில் சீரும் சிறப்புமாக எல்லா நலமும் வளமும் பெற்று நிம்மதியுடனும் மகிழ்ச்சியுடனும் வாழ்வாய். இதில் எந்தவித மாறுதலும் இல்லை. உனக்கு சந்தேகமும் வேண்டாம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.